சங்கரன்கோவில் அருகே விவசாய கிணற்றில் அழிந்து வரும் குருவி இனங்களில் ஒன்றான தூக்கணாங்குருவிகள் 30க்கும் மேற்பட்ட கூடுகள் கட்டி 100க்கும் மேற்பட்ட குருவிகள் ஆனந்தமாக வாழ்ந்து வருகின்றன. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள செவர்குளம் பகுதியில் சமுத்திரக்கனி என்பவருக்கு சொந்தமான விவசாய கிணற்றில் நான்கு பக்க சுவர்களிலும் ஆலமரம், அரச மரம், மஞ்சள் நெத்தி ஆகிய மரங்கள் வளர்ந்துள்ளன. இந்த நிலையில் அந்த மரங்களில் தூக்குனாங்குருவிகள் 30க்கும் மேற்பட்ட கூடுகளை கட்டி 100க்கும் மேற்பட்ட குருவிகள் கீச் கீச் என்று சத்தத்துடன் ஆனந்தமாக வாழ்ந்து வருகின்றன. இதுகுறித்து விவசாய கிணற்றின் சொந்தக்காரர் சமுத்திரக்கனி என்ற பெண் விவசாயியிடம் கேட்கும்போது, தற்போது எங்கள் கிணற்றில் நீர்வரத்து சரியில்லை எனவும் அதை தூர்வாரி கிணற்றை பராமரிப்பு செய்ய பலமுறை நினைத்த போதும் அங்கு நூற்றுக்கணக்கான தூக்குனாங்குருவிகள் வாழ்விடத்தை அழித்து விவசாயம் செய்ய வேண்டாம் என்று நினைத்து அதன் ஒலிகளை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று கூறும் அந்த விவசாயி தற்போது வரை கிணற்றை தூர்வார வேண்டாம் என்று அப்படியே விட்டுவிட்டோம் என்று கூறினார்.
இது சரி சொல்லு, போட்டாலும் எடுக்கட்டும்.